குடும்பம் நல்லா இருக்கு, நானும் என் குடும்பம் என் வீட்டாரும் நல்லா இருக்கிறோம்னு சொல்கிற மக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சரி, உங்களை விடுங்க, மற்றவர்களுடைய தேவைகளை நீங்கள் சந்திங்க. மற்றவர்களுடைய தேவைகளை நீங்கள் சந்திங்க, அந்த செயலை செய்யுங்க. நம்ம உண்மையான கிறிஸ்தவர்கள் என்பதை செயல் மூலமாய் நாம வெளிப்படுத்த வேண்டும். இல்லைன்னா நம்ம உண்மையான கிறிஸ்தவர்களா என்பதே சந்தேகம் எழும்பி விடுகிறது. இன்னும் கேட்டால் யாக்கோபு ரெண்டுல நான் சொன்னேன்ல, யாக்கோபு ரெண்டுல மூணு முறை யாக்கோபு சொல்றாரு, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது, கிரியை இல்ல. அது எந்த கான்டெக்ட்ல சொல்றாருன்னு போய் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. அங்க யாக்கோபு ரெண்டு பதினஞ்சு பதினாறுல ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. அவர் சொல்றாரு, உங்களுக்கு ஒரு சகோதரன் அல்லது சகோதரி, ஒரு விசுவாசி, உங்களுக்கு தெரிஞ்ச விசுவாசி வந்து எனக்கு சாப்பாட்டுக்கே ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேங்க, ஒன்றுமே இல்லைங்க, எனக்கு எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. அவங்க அவங்க நிலையை அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்கிறப்போ ரொம்ப மோசமான நிலையாக இருக்குது. அப்படி அவங்க வந்து சொல்கிறப்போ நீங்கள் வந்து அதை கிண்டலாக சொல்கிறார் யாக்கோபு. பதினாறாம் மாதம் யாக்கோபு ரெண்டு பதினாறு. அந்த மாதிரி மக்கள்கிட்ட இப்படி சொன்னோன்னா, நீங்கள் சமாதானத்தோட போங்கள், குளிர் காய்ந்து பசி ஆறுங்கள். அதாவது சமாதானத்தோடு போ, நிம்மதியாக போ, உனக்கு சலோம் உண்டாவதாக, எந்த குறையும் இருக்க வேண்டாம், பசி தீங்கட்டும், உனக்கு நல்லா வாமாயிரு, குளிராக இருக்காத அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றார் யாக்கோபு. என்ன சொல்ல, அதுதான் கிரியை இல்லாத விசுவா. அவர் என்ன சொல்ல வராரு, சகோதரன் கஷ்டப்படுறப்போ உங்களால் உதவி செய்ய முடியும்னா நீங்கள் உதவி செய்கிறது தான் சரி. உதவி செய்ய வேண்டிய நேரத்தில் உதவி செய்யணும், ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்கணும். உதவி செய்ய வேண்டிய நேரத்தில் போயிட்டு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்ட்டு அனுப்பிச்சு விட்டா கிரியை இல்லாத விசுவாசம் என்று சொல்லுகிறார். அப்போ நான் சொல்கிறேன், எனக்கு தேவையில்லை, நான் நல்லா இருக்கிறேங்க, சூப்பராக இருக்கேன் அப்படின்னா நான் உங்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன், கிறிஸ்தவ நற்கிரியைகளை செய்கிறீர்களா? மற்றவர்களுடைய தேவையை சந்திக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது செய்கிறீங்களா? அதுதான் உண்மையான கிறிஸ்தவம். வெறும் நானும் என் வீட்டாரும் கம்ஃபர்டபுளாக வாழணும் உட்காரணுன்றதுக்கு அதுக்கு அதுக்கு அழைச்சார் தேவன் கிடையாது. தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்யும்படி நம்மை அழைச்சிருக்கிறார். மற்ற ஜனங்களுக்கு பெரிய காரியங்களை, அவங்களுக்கு பல நன்மைகளை நாம செய், அவங்களுக்கு நாலு பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி நம்மளை தேவன் அழைச்சிருக்கிறார். அதுக்கு ஏற்ற செயல்களை, நற்கிரியைகளை நாம செய்கிறோமா? யாக்கோபா தான் சொல்றாரு, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்போ தேவை பெருசா இல்லைன்னா மற்றவருடைய தேவையை சந்திங்க. அதன் மூலமா நீங்க உண்மையான கிறிஸ்தவர்கள் என்பதை வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய விசுவாசத்தை செயல்படுத்துங்க. செய்ய செய்ய உங்களுக்கே பெரிய நிறைவு வருங்க வாழ்க்கையில, உங்களுக்கே பெரிய ஒரு திருப்தி உண்டாங்க. தேவன் உங்களை சும்மா கம்ஃபர்டபுளாக உட்காரத்துக்காக அழைக்கல, பெரிய காரியங்களை அவருடைய ராஜ்யத்துக்கு சாதிக்கும்படி.